ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் IBC Tamil பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். இன்றைய செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். சாதாரண குடிமக்கள் ஏற்றுக்கொள்ளாத எந்த ஒரு சட்டமும் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படாமல் பார்த்துக் கொள்வேன் என்று ஜனாதிபதி anura kumara dissanayake உறுதியளித்துள்ளார். கொழும்பு சுகதாச உள்ளக விளையாட்டரங்கில் நடைபெற்ற ஆசிரியர்களுக்கான நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆட்சியாளர்களின் தேவைக்கு ஏற்ப சட்டங்களை இயற்றும் மற்றும் அரசியலமைப்புகளை மாற்றும் சகாப்தம் தற்பொழுது முடிவுக்கு வந்துவிட்டதாக ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். தனக்கோ அல்லது தனது அமைச்சர்களுக்கோ தனிப்பட்ட நன்மைகளை எதிர்பார்த்து எந்த முடிவும் எடுக்கப்படவோ எந்த சட்டமூலங்கள் நிறைவேற்றப்படவோ அல்லது திட்டமிடவோ எடுக்கப்படாது என்றும் ஜனாதிபதி அனுர குறிப்பிட்டுள்ளார். மக்களின் நன்மை மட்டுமே ஒரே நோக்கம் என்று கூறிய ஜனாதிபதி அவநம்பிக்கை அல்லது சந்தேகமுள்ள பகுதிகளை ஆராய்ந்து அது தொடர்பான முடிவுகளுக்கு ஆதரவாக நிற்குமாறு ஆசிரியர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். GanemullaSanjeewa என்ற பாதாள உலக கும்பல் உறுப்பினரின் கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி கொலையை திட்டமிட பயன்படுத்திய கைபேசி கம்பகா பகுதியில் புதைக்கப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த கைபேசி மூலம் முக்கியமான பல தகவல்கள் வெளியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் மூலம் சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் பலர் கைது செய்யப்பட உள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. இந்த கொலை சம்பவத்திற்காக தான் எந்தவித பணமும் பெறவில்லை என்று இசாரா செவ்வந்தி குறிப்பிட்டுள்ளார். இதனை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட சோதனையில் இசாராவின் வங்கிக் கணக்கில் பணம் இல்லை என்பது விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. அவருக்கு வேறு ஏதேனும் வங்கிக் கணக்குகள் உள்ளதா என்பதை கண்டறிவதற்கான விசாரணைகளும் இடம்பெற்று வருவதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி தெரிவித்துள்ளார். சஞ்சீவ கொலையின் பின்னர் இசாரா செவ்வந்தி வெளிப்பண்ண பகுதிக்கு சென்று போலீஸ் அதிகாரியொருவரின் அத்தையின் வீட்டில் தங்கியுள்ளார். முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் போலீஸ் அதிகாரியின் மைத்துனர் மதுகம ஷானின் உதவியாளர் என்றும் அவரது வேண்டுகோளின் பெயரில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த வீட்டில் 2 நாட்கள் தங்கியிருந்த இசாரா பின்னர் தொடங்கொட பகுதியில் உள்ள ஒரு வீட்டுக்கு சென்றுள்ளார். அந்த வீடு மதுகம ஷானின் தோழி ஒருவருக்கு சொந்தமானதாகும். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக அந்த வீட்டில் தங்கியிருந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. நேற்று முன்தினம் வெளிப்பண்ண மற்றும் தொடங்கொட பகுதிக்கு இசாரா செவ்வந்தியை அழைத்து சென்று போலீசார் பதுங்கியிருந்த இடங்களை அடையாளம் கண்டுள்ளனர். கொழும்பு குற்றப்பிரிவு மதுகம மற்றும் தொடங்கொட பகுதியில் சோதனை நடவடிக்கை மேற்கொண்டதுடன் சந்தேக நபர் தங்கியிருந்த வீடும் சோதனை செய்யப்பட்டுள்ளது. குற்றப்பிரிவு அதிகாரிகள் வீட்டை சோதனை செய்த போது அவர் மாத்தறை பகுதியில் தப்பிச் சென்றிருப்பது தற்பொழுது தெரிய வந்துள்ளது. இசாரா தொடங்கொட வீட்டில் தங்கியிருந்த போது மதுகம உட்பட பல பகுதிகளுக்கு சென்று பல பொருட்கள் வாங்கியுள்ளமை தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து சந்தேக நபரிடம் நீண்ட விசாரணை நடத்தப்பட்டு வரும் நிலையில் மேலும் பலர் வரும் நாட்களில் கைது செய்யப்படுவார்கள் என்று போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
நேபாளத்தில் தலைநகர் காத்மாண்டுவிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பக்தபூர் திப்பஸ் பார்க் பிரதேசத்தில் வைத்து செவ்வந்தி உட்பட மேலும் 5 சந்தேக நபர்கள் கடந்த 13ஆம் தேதி கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கல்கிசை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் காவல்துறை அதிகாரி ஒருவருக்கு சட்டத்தரணி ஒருவருக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறு தொடர்பில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட சட்டத்தரணி குணரத்ன வன்னிநாயக்க கல்கிசை காவல் நிலையத்துக்கு இன்று முன்னிலையாகியுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்கு சட்டத்தரணி குணரத்ன வன்னிநாயக்க கல்கிசை காவல் நிலையத்துக்கு இவ்வாறு முன்னிலையாகியுள்ளதாக தெரியப்படுகின்றது. கல்கிசை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் கடந்த 10ஆம் தேதி காவல்துறை அதிகாரி ஒருவருக்கும் சட்டத்தரணி ஒருவருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் குறித்த காவல்துறை அதிகாரி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து கல்கிசை காவல் நிலையத்திலிருந்து பிலியந்தலை காவல் நிலையத்துக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். இந்த நிலையில் குறித்த காவல்துறை அதிகாரிக்கு கடமையை செய்ய விடாமல் இடையூறு விளைவித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள சட்டத்தரணி குணரத்ன வன்னிநாயக்க நீதிமன்றில் முன்னிலையாகாமல் இருந்த நிலையில் கடந்த புதன்கிழமை கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். அதனைத் தொடர்ந்து சட்டத்தரணி குணரத்ன வன்னிநாயக்க 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் செல்ல அனுமதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை எல்லைக்குள் ஆழ்துளை கிணறுகளை அமைக்கும் போது பிரதேச சபையின் அனுமதியினை பெற்றுக் கொள்வதற்கான தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளதாக சபையின் தவிசாளர் பாலேந்திரன் தெரிவித்துள்ளார். சபையின் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் நிலத்தடி நீரை பாதுகாக்கும் நிமித்தம் ஆழ்துணை கிணறுகள் அமைப்பதை தடை செய்வது தொடர்பாக கடந்த சபை அமர்வில் கலந்துரையாடல் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதற்கமைய சில காணிகளில் பாறைகள் உள்ளமையால் சாதாரண கிணறுகள் அமைக்க முடியாத சந்தர்ப்பங்களும் பொதுமக்களுக்கு ஏற்படுகின்றது. இதேவேளை சில பகுதிகளில் 200 அடி வரை ஆழ்துளை கிணறுகளை அமைக்கின்றனர். இவ்விடயம் தொடர்பாக நாம் ஆராய்ந்துள்ளோம். இவற்றை கருத்தில் கொண்டு நிலத்தடி நீரை பாதுகாக்கும் நோக்குடன் இனி வரும் காலங்களில் சபையின் எல்லைக்குட்பட்ட பகுதியில் ஆழ்துளை கிணறுகள் அமைப்பதாயின் பிரதேச சபையின் அனுமதியினை பெறுமாறு வலியுறுத்தி தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபைக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிப்பதற்கான தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். ISIS அமைப்புகளை இலங்கையில் பரப்புவதற்கு பங்களித்த மற்றும் அதற்கு நிதியுதவிகளை செய்ததாக சந்தேகிக்கப்படும் 15 சந்தேக நபர்கள் தொடர்பில் பயங்கரவாத விசாரணை பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. கொழும்பு மேலதிக நீதவான் லஹிரு சில்வா முன்னிலையில் 15 முறைப்பாடுகளை பயங்கரவாத விசாரணை பிரிவு தாக்கல் செய்திருந்தது. குறித்த சந்தேக நபர்களுள் ஒரு சிலர் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுக்கு உடந்தையாக இருந்தமை தொடர்பில் மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக பயங்கரவாத விசாரணை பிரிவு இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளது. அல் கொய்தா மற்றும் ISIS அமைப்புகளின் பிரசங்கங்களில் பங்கேற்பது மற்றும் குறித்த அமைப்புக்குரிய நிதி வழங்கும் தொடர்பில் இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பயங்கரவாத விசாரணை பிரிவு மூலம் முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்ட மேலதிக நீதவான் விசாரணை முன்னேற்றத்தை உடனடியாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு குறித்த பிரிவுக்கு உத்தரவிட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் தேர்தல்களில் பொதுஜன பெரமுன வேட்பாளர்களிடமிருந்து போலீஸ் அறிக்கை பெறப்படும் என அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
வேட்பாளர்கள் திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்களா இல்லையா என்பதை கண்டறியவே இந்த நடைமுறை என அவர் விளக்கியுள்ளார். எதிர்காலத்தில் மாகாண சபை தேர்தல் நடைபெற உள்ளதால் அதற்கான வேட்பு மனுக்களை எவ்வாறு சமர்ப்பிப்பது என்பது குறித்து ஒரு கட்சியாக முடிவு எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். கூட்டணி கட்சிகளுடன் கலந்துரையாடிய பின்னர் எதிர்காலத்தில் இது தொடர்பான முடிவுகள் எடுக்கப்படும் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தல் திகதி இறுதி செய்யப்பட்ட பின்னர் தேர்தலில் போட்டியிடும் விதம் தொடர்பிலான அறிவிப்பை வெளியிடுவேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் ஒரு வலுவான அரசியல் கட்சியாக எங்களை முன்னிறுத்துவோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு பொதுமக்கள் செல்லும் வசதிக்காக விசேட போக்குவரத்து சேவை தொடங்கப்பட்டுள்ளது.
இன்று கொழும்பு புறக்கோட்டையிலிருந்து ஹட்டன், பதுளை, நுவரெலியா, மஸ்கெலியா, நானுஓயா, யாழ்ப்பாணம் ஆகிய பகுதிகளுக்கு மேலதிகமாக 75 பேருந்துகள் சேவையில் உள்ளன. நாளை இவற்றுக்கு மேலதிகமாக 73 பேருந்துகள் சேவையில் ஈடுபட உள்ளன. இன்றும் நாளையும் தொடருந்து சேவை வழமை போல் இயங்கும் என தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் ஊவா, சப்ரகமுவ, மத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு தீபாவளி பண்டிகைகளுக்கு அடுத்த நாள் விடுமுறை வழங்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட 22,950 மெட்ரிக் டன் உப்பை இலங்கை சுங்கம் தடுத்து வைத்துள்ளதாக சுங்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
910 மில்லியன் ரூபாவுக்கு அதிக மதிப்புள்ள இந்த உப்பு தொகை தேசிய தரநிலைக்கு ஏற்ப இல்லாததுடன் அரசாங்கம் நிர்ணயித்த இறக்குமதி கால நிறைவடைந்த பின்னர் நாட்டுக்கு கொண்டுவரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்துக்கு நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட மிகப்பெரிய உப்பு தொகையில் இதுவும் ஒன்றாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை தரநிலைகள் நிறுவனம் வழங்க வேண்டிய சான்றிதழ் இல்லாததாலும் அரசு விதித்த இறக்குமதி காலவரம்பை மீறியதாலும் இந்த உப்பு தொகையை விடுவிப்பதாக அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. தரநிலைகள் நிறுவனம் கப்பலிலிருந்து முழு உப்புக்கும் தரச்சான்றிதழ் வழங்க மறுத்துள்ளதாகவும் அந்த உப்பு தேவையான தரத்தை பூர்த்தி செய்யவில்லை எனவும் தகவல் தெரிவிக்கின்றன. கடந்த மே 15ஆம் தேதி அமைச்சரவையின் முடிவு அடிப்படையில் சீரற்ற வானிலை காரணமாக உள்ளூர் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டதால் ஏற்பட்ட தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் முகமாக ஜூன் 10ஆம் தேதி வரை அரசாங்கம் உப்பு இறக்குமதி தடை தற்காலிகமாக நீக்கியது. இதன்போது 1,50,000 மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதி அனுமதி வழங்கப்பட்டது. அதன்படி 2025ஆம் ஆண்டில் முதல் 9 மாதங்களில் இலங்கை மொத்தமாக 1,43,655 மெட்ரிக் டன் உப்பை 5.7 பில்லியன் ரூபாய் மதிப்பில் இறக்குமதி செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவற்றில் இதுவரை 1,20,705 மெட்ரிக் டன் உப்பு மட்டுமே சுங்கத்தினரால் விடுவிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றொரு செய்தி தொகுப்பினூடாக சந்திக்கலாம்.